அன்பான மக்களே, நம்மளோட அய்யனார் துணை செம்ம ட்ராக்குங்க போயிட்டுருக்கு, பயங்கரமாக போயிட்டுருக்கு. நிலா வந்து ஹாஸ்டலில் தங்குறதுக்கு நிறைய ரூம் வந்து தேடுறாங்க, கிடைக்கவே மாட்டேங்குது. ஐடி ப்ரூஃப் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ சோழன்ட்டு இருந்த ஐடி ப்ரூஃப்பை வந்து அவர் வந்து டிலீட் பண்ணிட்டார். அது வந்து நான் நிலாவை வந்து எங்கேயுமே அனுப்பக்கூடாது, நம்ம வீட்டிலேயே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறார் இல்லையா அவர். அதனால் வந்து தேடி தேடி அலையிறாங்க. நிலா வந்து வீட்டுக்கு போகவே கூடாது, நம்ம எப்படியாவது ஹாஸ்டலில் செட்டில் ஆகிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. சோழன் வந்து கண்டிப்பாக எப்படியாவது வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அவங்க அண்ணன் தம்பிங்குள்ளே சண்டை. எப்படி என்னை கேட்காம என் இடத்துல நீ பந்தல் போடலாம், ஃபங்க்ஷன் பையனுக்கு ஃபங்க்ஷன் நடத்தலாம் அப்படின்னு அவங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவர் நடேசன் வந்து அவங்க அண்ணன் மண்டையை உடச்சி விட்டாரு, கல்லை கொண்டு எரிஞ்சு பயங்கரமாக அங்கே போயிட்டுருக்கு. நிஜமாவே இந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க எல்லோரும் வீட்லையும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சில வீட்டில் தான் இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டிலலாம் அப்படி தான். என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. எங்கள் வீட்டிலலாம் பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அப்பா வந்து இறந்துட்டாங்க. எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறமா எங்கள் அப்பா கூட பிறந்தவங்க 2 பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. எங்களை வாழவும் விட மாட்டாங்க, முன்னுக்கு போகவும் விட மாட்டாங்க, பின்னுக்கு பிடிச்சி இழுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி கேஸுகள் நிறைய இருக்குங்க. என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. அதை எனக்கு இப்போ நடேசன் ஃபேமிலிக்கும் அவங்க அண்ணன் தம்பி ஃபேமிலிக்கும் நடக்கிறத பார்க்கும்போது எனக்கு அந்த என்னோடய ஃபேமிலி ஃபீலிங் தான் வந்தது. சரி, நம்ம அண்ணன் இல்லையே, நம்ம வந்து இந்த அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கல. எனக்கு எங்கள் அப்பா கூட பிறந்தவங்கள எங்கள் அப்பாவோட சித்தப்பா அப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு எனக்கு அவங்க மேலே இன்ட்ரெஸ்ட்டே வர்றதில்லை. ஏன் அப்படின்னா அவங்க அவ்வளோ கஷ்டத்தை கொடுத்துருக்காங்க, இப்போயும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பார்ப்போம், அதை நம்மளோட லைஃப்பில் நடக்கிறதான சீரியல்லையே வருது. ரொம்ப கஷ்டங்க வாழ்க்கையில். முக்கியமாக யார் இருக்கணும் அப்படின்னா அப்பா அம்மா கண்டிப்பாக இருக்கணும். முக்கியமாக அப்பா இருக்கணும் அப்படின்னு என்னோடய பாயிண்ட் ஆஃப் வியூவில் நான் கண்டிப்பாக யோசிப்பேன். என்னோடய லைஃப்பில் நடக்கிறதுனால அப்பா வந்து இருந்தால் தான் எதையும் பார்க்கலாம். தைரியம், அவ்வளோ தைரியம் வரும் எனக்கு. எங்கள் அப்பா இருந்தது வரை பயங்கர தைரியமாக இருந்தேன். இப்போயும் அதை விட தைரியமாக தான் இருக்கேன். எங்கள் அப்பாவோட தைரியம்லாம் எனக்கு இருக்குது. இருந்தாலும் நம்ம போய் ஃபேஸ் பண்ணுறோம் இல்லையா, அது சொல்ல வரேன். அது மாதிரி இந்த நடேசன் ஃபேமிலியில் ரொம்ப பிரச்சனையெல்லாம் சந்திச்சிட்ருக்காங்க. அவங்கள வாழவே விடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அண்ணன் தம்பிங்க அக்கா அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னோடய ஃபேமிலி இது கனெக்ட் ஆச்சு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் நிலா வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க வந்தால் மட்டும்தான் இந்த வீடு சரியாகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. நிச்சயமாக நிலா இந்த வீட்டுக்கு தான் வருவாங்க. அது எப்படி வருவாங்க, எந்த மாதிரி வருவாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா இன்றைக்கி கண்டிப்பாக வீடு கிடைக்காது. கண்டிப்பாக இன்றைக்கி நைட்டு வீட்டுக்கு இங்கே தான் வந்தாகணும், வேறு வழியே இல்லை. வாங்க வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சோழன் கூட்டுட்டு வர்றதுக்கு தான் அதிக சான்ஸ் இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனே சேரன் வந்து பயங்கரமாக சந்தோஷப்படுவார். நீ இங்கே இருந்துருமா, நாங்கள் உன்னை நல்லா பார்த்துக்குறோம், கூட பிறந்த தங்கச்சி மாதிரி, எங்கள் வீட்டில் பொண்ணுங்க இல்லை, நான் உன்னை தங்கச்சி மாதிரி பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. பார்ப்போம்.